வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது இதுவரையில் பார்க்காதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்வியல் மாற்றங்கள். தென்னை ஓலை மேய்ந்த குடிசை வீடு, கழிவறை வசதிகள் இல்லை, வீட்டைச் சுற்றி எந்த மதில் சுவர்களும் இல்லை. ஒரு வீட்டிலிருந்து மறு வீட்டுக்கு செல்வதற்கான வழிகள் இருந்தது. மின்சாரம் இல்லை. தவணை முறையில் பொருட்கள் வாங்கும் வழக்கம் இல்லை. கடன் வாங்க வேண்டிய தேவை இருக்கவில்லை. அப்படி வாங்கினாலும் அதற்கு வட்டி இல்லை. ஆடம்பரம் என்று எதுவுமே இல்லை. மழை வந்துவிட்டால் எங்கள் வீட்டின் சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தயாராகிவிடும். வீட்டின் கூரை வழி உள் நுழையும் மழைத்துளிகளை தாங்குவதற்கு. குளிர்கால போர்வை எனக்கு கால் பகுதிக்கு சாக்கும், மேல் பகுதிக்கு அம்மாவின் புடவையும்தான். ஆனாலும் படுத்தவுடன் ஆழ்ந்த நிம்மதியான உறக்கம் வரும். பகிர்ந்து உண்ணும் பழக்கம் பரவலாக இருந்தது. ஒரு கறி சமைத்தால் கூட பக்கத்து வீட்டுக்கு கொடுத்து உண்ணும் பழக்கம் இருந்தது. வீட்டுக்கு கூரை மேய்தல், கிணறு வெட்டுதல், வேலி கட்டுதல் போன்ற வேலைகளுக்கு யாரும் பணம் கொடுத்து வேலை செய்வதில்லை. அயலவர்கள் வந்து சம்பளம் ஏதுமின்றி செய்து கொடுப்பார்கள். தனியார் வகுப்புகள் இல்லை. பாடசாலை பாடசாலை நேரம் போக மிகுதி நேரங்களில் விளையாட்டுத்தான். நிலாக்காலங்களில் இரவு நேரங்களிலும் விளையாட்டு விளையாட்டு. மின்சாரம், நீர் கட்டணங்கள் செலுத்த வேண்டிய தேவை இருக்கவில்லை. நாளை விடிந்தால் தவணை முறையில் பெற்ற பொருட்களுக்கு பணம் செலுத்த வேண்டும் என்ற சிந்தனை இல்லை. குறிப்பாக பெரியவர்களுக்கும் சிறியவர்கள் நல்ல மரியாதை கொடுப்பார்கள். இளைஞர்களிடம் கெட்ட பழக்க வழக்கங்கள் மிக குறைவாகவே இருந்தன. மனித நேயமும் மகிழ்ச்சியும் எங்கும் கொட்டி கிடந்தன. எப்போதும் எதுவும் இல்லாத போதும் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்தது. இன்று எல்லாமும் இருந்தும் வாழ்க்கை வெறுமையாக உள்ளது. நன்றி, வணக்கம்.